இந்த மூணு நாள் நடந்த டோர்னமெண்ட்டோட grand finale Perungalur versus Perungalur Mettupatti ரெண்டுமே அவங்களோட டீம் தான் ஃபைனலில் மோத போகிறாங்க. ஸோ நிறைய டீமு விளையாண்டதில் பெருங்களூர் எல்லா டீமையும் இங்கே நாக் அவுட் பண்ணி மேலே ஏறி வந்திருக்காங்க ஃபைனலுக்கு.
அதை வழங்குபவர்
டைம் டேஸ்வின் பெருங்களூர் டேஸை வின் பண்ணியிருக்காங்க இந்த மேட்ச்சில்.
விக்கெட்டுகளையும் எடுத்து ஒரு கேட்சையும் பிடித்து ரூபாய் இருநூறு ரூபாயை தட்டி செல்கின்றனர் குணால் மற்றும் ராஜ்குமார் அவர்கள். பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த வேண்டும்.
At last grand finale டேஸை வின் பண்ண பெருங்களூர் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க இந்த மேட்ச்சு.
இறுதிப் போட்டியின் நடுவர்களாக ஆஸ்திரேலியாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட முத்து அவர்களும்
டைம் அஞ்சே கால் ஆயிடுச்சு. ஸோ நல்லபடியாக முடிச்சுட்டா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் கிருத்திக், நான் ஸ்ட்ரைக்கில் பைசல்.
தனக்கான முதல் ஓவர் இறுதி போட்டியில் வீசிக் கொண்டு இருக்கிறார் வேந்தன் அவர்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு போயிருக்கு. First one ரீ பால். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லெக் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு லெக்கட்டர் வேரியேஷனில்
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை.
கீப்பர் கையில்
செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. பவுலரே பாலை பிடிக்க பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு dot ball.
நல்லது ஒரு தடுப்பாட்டம், டாட் பால்.
Third one slower variation, ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மேட்டுப்பட்டி.
தங்கள்
ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் இங்கே கணபதி பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பரான லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால். ஃபிஃப்த் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. அங்கே பின்னாடி தேவா விரட்டி போய்க்கிருக்காரு.
ஃபைன் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்த்து வாங்கியிருக்கான ஒரு வாய்ப்பு.
ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி போன செல்வமணி விரட்டி பாலுக்கு போயிட்டாருங்க.
அதிவேக ஒரு ஓட்டம் அண்ணன் பைசல் அவர்களிடமிருந்து.
ரெண்டு run. Last one more. Low full toss ball நேருக்கு நேர்
நல்லதொரு ஷாட்.
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அடிச்சிருக்காரு அங்கே பீர் முகமது. அதில் ஸ்டாப் சிங்கிள். இந்த சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
எஸ் நாராயணி செந்தில் வெட்டுவார் முதல்நிலை ஊராட்சி மன்ற உறுப்பினர் சி கற்பக விநாயகர் பர்னிச்சர்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரில் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வேந்தன் பெருங்களூருக்காக. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க Golden Eagle Mettupatti.
நல்லதொரு பந்தை வீச்சபடி
Second over பட செல்வமணி ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு ஷாட். லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக அந்த அணியின் முதல் பவுண்டரியாக மாறுமா?
கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. இந்த மேட்ச்சில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாரு கணபதி.
நான்கு.
செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு கம்பேக் அண்ணன் செல்வமணி அவர்கள்.
சூப்பர் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக ஆறாகுமா?
கிளாசிக்காக அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு Boundary.
Boundary one bounce boundary. இந்த ஓவரில் பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லது ஒரு கம்பேக்ங்க.
சூப்பர் டெலிவரி, நல்லா comeback from bowler. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு செல்வமணி.
Dot ball பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. பேக் டு பேக் ரெண்டு
சிறப்பான பந்து
சிறப்பானதொரு பந்து வீச்சு பணி.
டாட் பால் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு செல்வமணி.
வீச்சு.
Dot ball.
Next one நேருக்கு நேர் பவுலர் கைக்கு போணுச்சுங்க.
நல்ல ஒரு ஸ்டாப்புங்க.
ஃபாஸ்ட்டாக போனதுனால பிடிக்க முடியல.
நல்லதொரு முயற்சி.
ஸ்டாப் பண்ணி மட்டும் போட்டார். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
காட்டன் போல்டிற்கு வாய்ப்பு.
ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கோல்டன் தேர்ட் ஓவர் பட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட வேந்தன் இல்லை ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த ஃபைசல் டிஃபென்ஸ் மைண்ட் செட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
இரண்டு நான்கினை விட்டு கொடுத்தாலும் நான்கு பந்துகள் சிறப்பான ஒரு பந்து வீச்சு தடுக்க
செகண்ட் ஒன் ஓட்டம்பில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஆக்ஷன்ல ரெண்டு சைடு திருப்புறாருங்க.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து,
Third one defence mind set battle பட்டிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபாஸ்ட்டாக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நிவாஸ் ஃபீல்டர் சிங்கிள்.
கூகுளில்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பிகைண்ட் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமா?
கோலியோட மெரிட் சொல்றாரு.
போயிடுச்சுங்க. தெளிவான பவுண்டரிங்க.
நானுங்க எட்டு கடைசி மினிட்ல அடிச்சார் அந்த பந்தை.
மூணாவது பவுண்டரி இங்கே பதிவு பண்ணுறாரு கணபதி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
சிறப்பான ஒரு
கிளாசிக்குங்க.
அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரிக்கான வாய்ப்பா குணால் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க
குணால் விரட்டி பிடிக்க
எத்தனை ஓட்டம், நல்லது ஒரு களப்பணி கூட.
குணால். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பான ஒரு ஷாட்டுங்க.
பாயிண்டில் கட் பண்ணியிருக்காங்க.
எந்த சைடு திருப்பினா எனக்கு என்னங்கிற மாதிரி ஆடிட்டு இருக்காரு அவரு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சூப்பராக போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு நிவாஸ். சிங்கிள்.
மேட்டுப்பட்டி அணியினர்
மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க Mettupatti golden eagle. Fourth over பட Deva. Defence mind set fielder தலைக்கு மேலே போயிருச்சா?
சிறப்பான ஒரு ஷாட்டுங்க.
பிடிச்சிட்டாருங்க கேட்சை. நான் தாண்டி போனுச்சு அப்படின்னு நினச்சேன்.
நல்லதொரு கேட்ச்.
ராஜகுமார் நல்லா டேக் அண்ட் பாஸ் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு தேவா.
அவர் தொட்டதெல்லாம் தங்கம்னு சொல்லலாங்க இன்னைக்கு.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா துரை சிங்கம் விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு தேவா.
நல்லது ஒரு பந்து வீச்சு,
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனாருங்க.
நல்லது ஒரு ஷாட்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டுக்கான ட்ரையாக பிரவீன் இருக்காரு ஃபீல்டர்.
மிஸ் செய்து எத்தனை
சிங்கிள். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பைசல் அப்படி ஏக்கர் பெரிய ஷாட் போகக்கூடிய
சிறப்பான ஒரு
யாக்கர் டெலிவரி இரண்டிற்கான ஒரு வாய்ப்பு.
பேட்ஸ்மேன் ஏன்னு தெரில, தரையில் ஒன்று ஒன்றா ஆறாரு. ஸோ ஏர்லியாகவே விக்கெட் போன காரணத்தினால நின்று ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பார்னு நினைக்கிறேன்.
இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் வந்ததை தெளிவாக கட் பண்ணார்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்தார்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு தேவா அவர்கள் வந்து பேட்ஸ்மேன் என்ன பார்த்த மேட்ச்ல இந்த மேட்ச் மட்டும் ரொம்ப கான்பிடண்டா ஆடின
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க பெருங்களூர் மேட்டுப்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் செல்வமணி சைக்கிளில் பைசல் இருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பால் அதிகமான பால் நான் சைக்கிளே நின்ட்டார். பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பால்.
நல்ல ஒரு தடுப்பாட்டம்.
பால் ஒரு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அடித்தார்.
சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சாரு பிரவீன்.
கத்துல அங்க கேட்சா ஆறா? ஐயோ
ஃபைசல் அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது.
கேட்ச்.
இந்த ஆட்டத்துல இப்படி
பேட்ஸ்மேனா எங்கள் ராஜா போன பால் ஒரு டாட் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
Dot dot.
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா
ஆறாகுமா கேட்சா?
தற்பொழுது பீர் சிறப்பான ஒரு பிடிங்க.
பீர் பிடிச்சிருக்காரு இந்த முறை. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்.
ஆளு நிக்க வச்சு
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மதன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Next one chance for அடுத்த விக்கெட்டுக்கான கேட்சா நல்லா டேக்கனுங்க கோபி அடுத்த கேட்சை பிடிச்சிருக்காரு.
சான்ஸ் ஃபார் விக்கெட். இந்த இந்த மேட்ச்ல நாலு ஓவர்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. இந்த ஓவரில் மூணு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு செல்வமணி.
அஞ்சா நாலா?
அஞ்சு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி.
தற்பொழுது வீசிய ஓவர் இது.
மேட்சுக்கான சிக்ஸ் ஓவர் போட ராஜ்குமார் பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு ஷாட்டுங்க.
ரெண்டு ஓட ட்ரை பண்ணுறாங்களா?
பாயிண்ட் திசை எத்தனை ஓட்டம் அங்கு
அங்கே கோபி இருக்காரு ஃபீல்டர்.
தடுப்பாளர் கோபி அவர்களால் மிஸ் செய்யப்பட்டு
சின்ன மிஸ்பீல்டு ஈஸியாக ஓட்டாங்க. ரெண்டு ரன் தெளிவாக பாலுக்கு பார்த்து ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
விக்கி ஓடுறா போன
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
சிறப்பான ஒரு அருமையானது ஒரு ஷாட்.
அகைன் அதே ஃபீல்டருக்கு போயிருக்கு. பவுண்ட்ரி போகுமா?
ஆஹா,
பாலை மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. பவுண்ட்ரி போகடாமல் ரெண்டு மூணாவது ரனுக்கான ட்ரையாக ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. மூணு ரன்.
மூன்று ஓட்டங்கள்.
நீ பேட்ஸ்மேனா விக்கி சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
கவர்
சிறப்பான ஒரு
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா குணால் விட மாட்டாங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கா?
நல்லது ஒரு களப்பணி.
சிங்கிள் ரெண்டாவது ரன்னா இல்லைங்க, ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் அங்கே செல்வமணி அவரை தாண்டி போயிருக்கு.
லெக் திசையிலே மணிக்கடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஃபீல்டர் இன்னொரு ஃபீல்டர் நிவாஸ் விரட்டி பாலுக்கு போனார். ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியல பவுண்டரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
பட்டு இருந்தால் பேட்டில் கண்டிப்பாக பவுண்டரியாக போயிருக்கும்.
கண்டிப்பா பேட்ஸ்மேன் ஃபீல் பண்ணுவாருங்க.
லாஸ்ட் ஒன் மோர் பால் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலோட ஆறாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
ஆறு ஓவர் முடியல முப்பத்தி ஆறு. கிராண்ட் ஃபினாலேயோட ஃபைனல் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட்
முனைகளில்
விக்கி
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கோபி சைக்கிளில் விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Gopi.
லெக் திசையிலே
Second one full toss ball variety ஆட பார்த்தாரு. இதுவும் டாட் பாலாக தான் மாதிரி இருக்குது.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு தம்பி கோபி.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பால் ஒரு எடுப்பு இருக்குது. தேர்ட் ஒன் ரீ பால் உடச்சு போட்ட பால் நேருக்கு நேர் அடித்தார்.
ஆஹா,
நேர் திசையை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
டிஃப்ரெண்டான ஒரு ஷாட். சான்ஸ் ஃபார்
இல்லை.
நான் சொன்னது போல எப்போதுமே ஒரு game changer.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார், ஆனால் ட்ராப் ஆயிடுச்சு. Next one support பண்ணி போயிருக்காரு.
அடித்தார் அடி, ஆறை கடக்குமா?
நேருக்கு நேர் இது கேட்சுக்கு வந்துடுறாங்களா?
மீண்டும் ஒரு வாய்ப்பு.
நான் யாரையும் நம்பலை, நானே பிடிச்சிக்கிறேங்கிற மாதிரி பிடிச்சிருக்காரு கோபி.
சிறப்பான ஒரு கேட்சுங்க. குட் கேட்ச்.
நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விஜய். ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார்.
அடித்தார்.
ஸ்டம்புக்கு வர்றி க்ளோஸ் டாட் பாலாக மாதிரி இருக்குது.
டாட் பால்.
Last one full toss ball கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
ஆறு பேரை அடித்தார், ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சூப்பரான டேக்கனாங்க.
கேட்ச் ஆகுமா? விக்கெட்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
லாங் ஹேண்டுங்க அண்ணனுக்கு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி பெருங்களூர். முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் பெருங்களூர்.
முப்பத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகளை எடுத்தால் கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி ஆகணும். மூன்று நாட்களாக இந்த ஒரு ஐம்பதாயிரம் தொடர் போட்டியிலே இன்னும் எந்த ஒரு பந்தும் உடையவும் இல்லை, எந்த ஒரு டேமேஜ் ஆகல, பந்து தெறிக்கவோ லைட்டா தோல் உரிய கூட இன்னும் இல்ல.
கண்டிப்பா உமேஷ் ப்ரோ. இல்ல நம்ம இல்ல பந்து உடையணுங்கிறது செகண்டரி. அந்த பால்ல ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்ல. இதுக்கு முன்னாடி நானும் அந்த டோர்னமெண்ட் கன்சிடர் பண்ணியிருந்தேன். நம்ம இந்த மைதானம் கூட கொஞ்சம் ஃபுல்லாவே புல் தரதான். நம்ம மைதானம் ஃபுல்லாவே கல்லு கல்லா தான் இருக்கும். அந்த ஒரு கிரவுண்ட்ல ஒரு பால் கூட டேமேஜ் ஆகல. சேதம் லைட்டா தோடு உரியுது கூட இல்ல. சிறப்பான ஒரு பந்து, புல்லட் பால்.
கண்டிப்பா இது மாதிரி டோர்னமெண்ட் வைக்கிறவங்களுக்கு நல்லதான ஒரு வாய்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா எல்லாரும் புல்லட் பாலை பயன்படுத்துங்க. பந்து அதே மாதிரி பேருக்கு ஏத்த மாதிரி புல்லட் மாதிரி போகுது. பந்து வீச்சாளருக்கும் சாதகமா இருக்கு, மட்டை வீச்சாளருக்கும் சாதகமா இருக்கு, கமிட்டி மேட்ச் நடத்துறவங்களுக்கும் சாதகமா இருக்கு. பந்து செலவு கொஞ்சம் மிச்சமாகுது.
ஆமா
சீப் அண்ட் பெஸ்டா நல்ல பந்து நல்ல விலைக்கு கிடைக்குது. கண்டிப்பா எல்லாரும் புல்லட் பாலை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாங்க, கண்டிப்பா புல்லட் பால் ஒரு சிறப்பான ஒரு பந்து.
பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க.
பெங்களூர் சி வடிவேல் பத்திர எழுத்தாளர் பெருங்களூர்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சைக்கிள் ராஜ்குமார், நான் சைக்கிள் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Kirithik. First over first one first பாலே டாட் பாலுக்கான
சிறப்பான ஒரு
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
வாய்ப்புன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஆங்க துரைசிங்கம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா அவர் எந்த சோன்ல போட்டு அடிக்க மாட்டாரோ அந்த சோன்ல கரெக்ட்.
செகண்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் ஆறு கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிருக்குங்க.
கண்டிப்பா ரெண்டு நம்ம ஹைட்டுக்கு போயிட்டு வருதுங்க. இப்ப
சூப்பர்வான ஒரு ஆறு.
தொலைதூர ஆறு.
ஃபர்ஸ்ட் ரன்னா இங்கே சிக்ஸில் கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார்.
இப்படி சொன்னீங்கன்னா தம்பி ஆறு.
Third one again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, அகைன் கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு அடிங்க. வாங்கி வாங்கி அப்படியே தூக்கி விட்டறிய மாதிரி வீசிட்டு இருக்காருங்க.
எஸ், பேக் டு பேக் ரெண்டு ஆறு இங்கே என்ஜாய் பண்ணிக்கிறாங்க ஆடியன்ஸ் முதற்கொண்டு.
சிக்ஸ். சிவானி கொஞ்சம் பந்து எடுத்து கூட கொஞ்சம் குயிக்கா சிவானி.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியான ஹைட்டு போயிருக்கு.
அடித்தார். ஆறா கேட்சா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காரு மதன்.
பந்துக்கு அடியில் மதன். டிராப்புங்க.
இந்த மேட்ச்லையும் ராஜகுமாருக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
என்னங்க ஒரு ரெண்டு சிக்ஸ் எடுத்த பேட்ஸ்மேன் விக்கெட் எடுப்பாரு பார்த்தா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு ஸ்லோ முறையில் வீசப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் கவர், single.
கண்டிப்பாக மட்டை வீச்சாளர்கள் அடிக்கும் ஒரு
Next one first பாலே அடிச்சிருக்காரு.
அடித்தார்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு பந்துக்கு போகிறாங்களான்னு
ஆறா கேட்சா?
நான்காகுமா?
பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க.
ஆனா வண்டி
நல்ல ஸ்டாப்.
நல்லது ஒரு தடுப்பு.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
ராஜா அண்ணன் அவர்களிடமிருந்து
முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
நாம கொஞ்ச நேரத்துக்கு
செகண்ட் ஓவர் படம் எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் பால் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்குங்க.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
நான்கு ஆகுமா?
Second one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட
ஆனால் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி
ஒன்று ஆறு ஒன்று. ஆஹா,
மீண்டும் ஒரு கேட்ச் டிராப்.
போய் அகைன் ஒரு ட்ராப் ஆயிருக்கு.
ஒரு பேட்ஸ்மேனுக்கு எத்தனை கேட்ச் தான் டிராப் பண்ணுவீங்க?
பந்தை எங்கிட்டு தாங்க தட்டி விட்டுருக்காரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
அண்ணே உனக்கு ஆயிரம் இருக்குண்ணே. நான் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சொன்னா ஆயிரம், முதல் ஆயிரம்.
போன பாலில் தான் லைஃப் கிடச்சிச்சு, இந்த பாலில் தெளிவாக அடிச்சிருக்காரு. பெரிய ஆறு ராஜகுமார் பேட்டில் இருந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த இன்னிங்ஸில் அவர் பதிவு பண்ணுற மூணாவது ஆறு.
கண்டிப்பாக மேட்ச் முடிஞ்சோடனே
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், சான்ஸ் பார், இதுவும் ஆறுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
சிறப்பான ஒரு ஆறுங்க. இங்க ஆறு, மீண்டும் ஒரு ஆறு,
பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜ்குமார்.
இரண்டாயிரம்.
அறிவித்தபடி
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான
ஆஹா
அறிவித்தபடி இரண்டாயிரத்தை கொண்டாந்து கமிட்டி சார்பாக
டெலிவரி, டாட் பாலை மாற்றிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டு போயிருக்காரு.
அடித்தார் அடி.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரை தாண்டி தான் போய் வந்திருக்கு.
ஆறா நான்கா கேட்சா? ஒண்ணுதான் ஓடுவாரு,
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களா?
ரெண்டு கொடுத்துருக்க மாட்டாரு.
எஸ், ஒரு ரன்.
ஒரு லட்சம் மட்டுமே.
இருக்க பாலுக்கு மூணு அடிக்கணும்னு நினைக்கிறேன். சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு.
போட்டுங்க.
இதுவும் ஆறுக்கான வாய்ப்பா, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட ஆயிரம்.
சுவிட்சுக்கு திரும்பி அடித்த ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க பெருங்கலூர்.
மூணாவது சிக்ஸ் அண்ணே மூவாயிரம்.
இந்த டோர்னமெண்ட்டில் முதல் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
ஆனா அது ஆல்ரெடி கொடுத்துட்டாங்கண்ணே.
வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரம்.
ஃபைனல் மேட்ச்சில் ராஜகுமார், அதாவது இந்த டீமில் யார் ஆறு அடித்தாலும் ஆயிரம் ரூபா தரதா சொன்னாங்க.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு
அடித்து முடிச்சு கிரவுண்டு வெளில வந்தவுடனே அந்த ஸ்பான்சரை கொடுத்துட்டாங்க முரளி அண்ணன்.
அண்ணனே முரளி
வாழ்த்துக்கள், சொன்ன மாதிரியே கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
போட்டி வேண்டும். அடுத்ததாக போட்டி வரவேற்கின்றார், சிறப்பு செய்கிறார். வீரர்கள் பார்வையாளர்கள் அல்லாமல் கரவூசிகளை எழுப்பி லீக் ஒத்துழைப்பு வழங்கிய திரு பாடி உரிமை அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு நன்றி. கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. சசிகுமார் அவர்கள் பெருங்கலூர் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றியத்திலே பணிபுரிகின்ற சசிகுமார் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார். வாழ்த்துக்கள்.
பெருங்களூர் மேட்டுப்பட்டியை சேர்ந்த கார்த்திக் மெடிக்கல் ராப் அவர்கள் சிறப்பு செய்கிறார். சாயிடார் குழுவினராவது கரகோஷங்களை எழுப்பி அவர்கள் அடுத்த அடுத்ததாக வருகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக வெயிலும் பாராமல் சிறப்பான முறையில் நடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக
காசெல்லாம் வேணாம், கம்மியாக வாங்கிக்கலாம்.
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக வெற்றி பெற்ற
இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ண எல்லா டீமுக்குமே பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறாங்க. சினாச்சத்திரத்தோட கேப்டன் அண்ணன் மாரி சிரினே. போசனா டீமோட கேப்டன் பாலு மாம்சு. ஸோ கேப்டன் பதவி ஏற்றதுலேருந்து கண்டினியூஸாக மூணு டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் பெருங்களூர் டீமோட கேப்டன் பீர் முகமது. அது போட்டா இருக்குடா.
எப்படி ஃபீல் பண்றீங்க அதை பத்தி சொல்லுங்க. நம்ம ஊர் பிளேயர்ஸ் இப்ப ரீசெண்டா நிறைய மேட்சஸ் விளையாட போறீங்க. ஸோ அவங்களே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கத்துக்குவீங்க, அதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க? அந்த நல்ல உள்ளம் கொண்ட முத்தான முதல் பரிசை வழங்கிய நபருக்கு விழா குழுவின் சார்பாக பெருங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தற்பொழுது வழங்கி கௌரவிப்பார். அவர்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக கமிட்டியின் சார்பாக ஒரு கேடயத்தை நமது பெருங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சரண்யா சேசன். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து திரு ஒய் ஆரோக்கிய அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. தொழிலதிபர் அவர்களுக்கு கமிட்டியின் தொழிலதிபர் வி சசிகுமார் அவர்களுக்கு அபிராமி ஸ்டீல்ஸ் திருச்சி கல்லாலங்குடி மற்றும் ஆலங்குடி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி அவர்களுக்கு தற்பொழுது ஒரு சிறு அவர்களுக்கு தற்பொழுது மைக்கேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. அணியின் துவக்க மட்டை வீச்சாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு அவர்களுக்கு தற்பொழுது வழங்கப்படுகிறது. அதனை சிறப்பு விருந்தினராக வருகின்ற ஷேக் சக்கரியா அவர்கள் தற்பொழுது வழங்கி கௌரவிப்பார்.
இந்த டோர்னமெண்டோட man of the series Rajkumar எல்லா மேட்சுமே கன்சிடென்ஸாக பெர்ஃபார்ம் பண்ணார்.
அவர் கிட்டத்தட்ட இந்த மைதானத்தில் கிட்டத்தட்ட நூறு நாட்களாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சிக்ஸர்களை புரட்டிவிட்டார்.
ரீசெண்ட் டைமில் செம்ம ஃபார்மில் விளையாண்டுருக்க ஒரு பேட்ஸ்மேன்.
அனைத்து பார்வையாளர்களுக்கு விருந்து படைத்தார்.
வாழ்த்துக்கள்.
இதுபோல இருபத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட பொழுது ஒன் அருமையாக புதுக்கோட்டை சேர்ந்த ரோஸ் நகர் ராஜேஷ்குமார் மெமோரியல் கிரிக்கெட் கிளப் அவர்களுக்கு பி பார்த்திபன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்துவார்.
இந்த டோர்னமெண்டோட கேம் சேஞ்சர் அவார்டு ஆறு பாலுக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கணுங்கிற மேலே நாலு சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்சா ரமேஷ் போஸ் நகர் அவர் கொடுக்குறாங்க.
ஒரு ஓவர் இருபத்தி இரண்டு, நான்கு சிக்ஸர்களை பதிவு நான்கு சிக்ஸர்களை பதிவு செய்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
செல்வமணி அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. முக்கியமான நேரங்களிலே முக்கியமான விக்கெட்டுகளை தனது சிறப்பான ஒரு பந்து வீச்சு மூலம் அனைத்து விக்கெட்டுகளையும் முக்கியமான விக்கெட்டுகளை பூரா அவுட் செஞ்சார். வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பவுலர் செல்வமணி, பெருங்களூர் டீமோட கேப்டன், அவர் கொடுக்குறாங்க. நிறைய டோர்னமெண்ட்லாம் கன்சிடென்ஸாக சூப்பராக பந்து போட்டுருக்காரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்டோட அனதர் ஒன் பெஸ்ட் பேட்ஸ்மேன் மாலையடி கார்த்தி அவர் கொடுக்குறாங்க. அவர் இல்லாத காரணத்தினால மாரியன் அதை வாங்கிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
அனைத்து சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்துவதாக கேட்டுக்கொள்கின்றோம். கௌரவப்படுத்தப்படுகிறது.
மூணு நாளுமே மேட்ச்ல நிறைய வேலை பார்த்தாரு ஃபைசல் ஃபயாஸ், அவர் கொடுக்குறாங்க.
கமிட்டியினுடைய ஒருங்கிணைப்பாளர் கணபதி ஆசிரியர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்.
அதை பாராட்டி வாழ்த்துக்கள்.
அனைத்து விதமான விளையாட்டு உபகரண பொருட்களும் Babu M S seven sports Pudukkottai அவரின் சார்பாக அன்பு தம்பி ஜெயராம் அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார். ஆடுகளம் யூடியூப் சேனலின் உரிமையாளர் லோக்கலில் நடந்த மேட்சை பூரா உலகம் பூரா எடுத்து சென்ற அன்பு தம்பி ஜெயராம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இறுதியாக பரிசளிப்பு விழா தற்பொழுது துவங்க உள்ளது.
இந்த டோர்னமெண்டோட ஃபிஃப்த் ப்ரைஸ் சின்னையாச்சத்திரம்.
கரகோஷங்களை எழுப்பவும் கேட்டவுடன் பரிசுகளை வாரி வழங்கிய அந்த நல் உள்ளங்களுக்கு நான்
இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் குறிச்சிப்பட்டி.
கப்பு கப்பு வாங்கிக்கோங்க. கப்பு
நிறைய டோர்னமெண்ட்ல நிறைய போட்டு போடுறாங்க. செகண்ட் ரவுண்டில் முக்கியமாக ராமராஜன் நல்லா அடி கொடுத்திருந்தாரு.
கிங்ஸ்லி மொபைல்ஸ் அவரு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு தற்பொழுது ரூபாய் முப்பதாயிரம் வழங்கிய திரு பாடி உரிமையா பாடி குரூப் பெருங்களூர், திரு என் செல்வராஜ் ராஜா எலக்ட்ரிக்கல்ஸ் பெருங்களூர் மற்றும் என் பூசைமணி கட்டிட கான்ட்ராக்டர் வேட்டுப்பட்டி. தட்டி சென்ற Bose Nagar Rajeshkumar memorial cricket club, Rajeshkumar memorial cricket club, Rajesh Rajesh memorial cricket club அணியின் கேப்டன் தற்பொழுது பெற்று செல்கின்றார்.
so கன்சியூட்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் எஃபோர்ட்டை போட்டாங்க.
வாழ்த்துக்கள். சிறப்பான ஒரு தரமான ஒரு அணி.
கடைசி ரெண்டு வருஷமாக நிறைய டோர்னமெண்ட்டில் எஃபோர்ட்டு போட்டாங்க. அது பலனளிக்காமல் இருந்தாலும் அவங்களோட எஃபோர்ட்டு இந்த வாரத்தில் இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரே வீக்கில் மூணு டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க போஸ் நகர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஸோ அதை தொடர்ந்து நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ண வாழ்த்துக்கள்.
நன்றி. பரிசு வழங்குமாறு அந்த அன்பு உள்ளங்களுக்கு கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த டோர்னமெண்டோட ரன்னர் கோல்டன் ஈகிள் மேட்டுப்பட்டி.
அதனைத் தொடர்ந்து அணி கேப்டன் மற்றும் வீரர்கள் இணைந்து இந்த கப்பினை வாங்குவார்கள் என்று கூறுகின்றோம். பெருங்கலூர்
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் பெருங்களூர். ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒரு ஊர் மேட்ச் அப்படின்னாலே பெருங்களூர் கலந்துக்காத ஒரு டீம் டோர்னமெண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்கே மேட்ச் நடந்தாலும் நிறைய டோர்னமெண்ட்டில் கலந்து கலந்துக்கிட்டு நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக அவங்களோட கிரவுண்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். இனி தொடர்ந்து நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியனாக வாழ்த்துக்கள் ப்ரோ.
அதை நிவர்த்தி செய்யும் விதமாக இங்கே நடந்த தொடரிலே சிறப்பான முறையில் வந்திருக்கும் அனைத்து அணியினருக்கும் மிக ஒரு பிரமாண்டமான ஒரு சிறப்பான ஒரு அணி, வலிமை நிறைந்த ஒரு அணியாக சமீப காலமாக வளம் வந்து கொண்டிருக்கும் பெருங்களூர் அணியினருக்கு மேட்டுப்பட்டி கோல்டன் ஈகிள் அணியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏதாவது பேசியா?
ஸோ ஃபைனலி டோர்னமெண்ட்டை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் கோல்டன் ஈகிள் மேட்டுப்பட்டி.